அம்மா, என்னம்மா ஆச்சு?
அவர் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாருடா. பழசெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லி அவங்கள கண்ணா பின்னான்னு பேசுறாரு. அதை கேட்டுக்கிட்டு வீட்டை விட்டு போறேங்கிறா.
என் வீட்டுக்காருக்கு ஒரு கடை வச்சு கொடுங்க நான் உங்ககிட்ட கேட்டேனா? இல்ல இவருதான் கேட்டாரா? உன்னை யார் இவரை பத்தி அவர்கிட்ட கேட்க சொன்னா? அவர் என்னமோ பிச்சை போடுற மாதிரி அதெல்லாம் முடியாதுன்னு சொல்றாரு. இத பாருங்க, அவர் எங்களுக்கு கடையே வச்சு கொடுக்க வேண்டாம். ஏன் எங்க கடைக்கு ஒரு டேபிள் சேர் கூட வாங்கி கொடுக்க வேண்டாம். அவர் உதவி இல்லாம அவர்கிட்ட ஒரு பைசா வாங்காம எங்களால ஒரு கடை நடத்தி முன்னுக்கு வர முடியும். வா சின்ன தம்பி.
ஐஷு, அம்மா அப்பா கிட்ட அப்படி கேட்டது தப்பு கிடையாது. ஏன் எனக்கே அப்படி ஒரு ஐடியா இருக்கு. நல்ல கடை கிடைச்சதுன்னா அது சின்ன தம்பிக்கு அமையாதான் நானே காத்துக்கிட்டு இருக்கேன். சரி, உனக்கும் சின்ன தம்பிக்கும் நாங்க உதவி செஞ்சா அதை ஏன் நீ பிச்சை போடுறதா நினைச்சுக்கிற? அது என் கடமை ஐஷு, அதை நாங்க செய்யணும்ல. ஏன் இதெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கறதுக்கே உனக்கு உரிமை இருக்கு.
குலதெய்வம் கோயில்ல தலையில அடிபட்டதுல இருந்தே ராஜாராம் ஒரு மாதிரியா தான் நடந்துக்கிறான். ஐஸ்வர்யா, உங்களை பத்தி அவன் பேசுனதெல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க. பேக் எடுத்துக்கிட்டு உள்ள போங்க. போங்க மாப்ள.
ஐஸ்வர்யா, மாமா ஏதோ கோவத்துல பேசிருப்பாரு. இந்த காதல வாங்கிட்டு அந்த காதல விட்டுட்டு போயிடு. உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம்ல ஐஷு.
உனக்கு நாங்க இங்க இத்தனை பேர் இருக்கோம். இப்ப நீ வெளிய போனேன்னா எங்க எல்லாரையும் மிஸ் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுவ ஐஷு. சொல்றத கேளு. வீட்டை விட்டு போற எண்ணத்தை மாத்திக்கோ.
ஐஷு ப்ளீஸ், இத பாரு, உறவை அறுத்துட்டு போறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். ஆனா ஒரு உறவு உருவாகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா? நான் ஒத்துக்கிறேன், உன் அப்பா பேசின எல்லாமே தப்புதான். ஆ, ஆனா அவர் பேசுனதுல அவர் பக்கமும் நியாயம் இருக்குல்ல. சொந்த பந்தம் உறவெல்லாம் வேணான்னு என்னைக்குமே நினைக்க கூடாது. அதெல்லாம் எப்பவுமே கூடவே இருக்கணும்னு நினைக்கணும். ம், கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாம் போக போக சரியாயிடும். நீ முதல்ல ரூமுக்கு போ. நீங்களும் போங்க மாப்பிள்ள.
அம்மா தான் சொல்றாங்கல்ல.
ம்.
Hello madam. ஆ,
சொன்னா சொன்ன டைமுக்கு வரமாட்டியா?
என்ன மேடம் இப்படி கோச்சிக்கிறீங்க? நீங்க ஒண்டி கட்ட நினைச்ச நேரத்தில் சல்லுன்னு வந்துடுவீங்க. நான் அப்படியா? பெரிய குடும்பஸ்தன், எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு வர வேணாமா? லேட்டாக தான் மேடம் செய்யும்.
என்ன?
Sorry madam. Madam, அந்த தோசை மாஸ்டர் விஷயத்தில் நீங்க எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி பேசிட்டேன் மேடம். நான் வேணா ஒரு தடவை உங்க முன்னால் பேசி காட்டுமா?
நோ, நீ என்ன பேசுன, எப்படி பேசுன எல்லாம் எனக்கு தெரியும்.
ஓ அப்படி, அந்த பத்து லட்ச ரூபா பெட்டி மேட்டரை கண்டுபிடிச்சிங்களே அதே மாதிரியா?
ஆமா.
என்ன மேடம் நீங்க என் தலைக்கு மேலே கேமரா வச்சிருக்கீங்களா? இல்ல அந்த வீட்டுக்குள்ள எனக்கு தெரியாம ஸ்பை எதுவும் வச்சிருக்கீங்களா? நான் என்ன பண்ணாலும் அப்படி அப்படியே புட்டு வைக்கிறீங்க.
ம், வீடியோ ஆடியோ ரெண்டையுமே நான் லைவாவே பார்த்துருவேன்.
அட போங்க மேடம், எங்க வீட்டிலெல்லாம் டிவியே ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது. ஆனா நீங்க உக்காந்த இடத்துல இருந்து எங்கேயோ நடக்கிறத அப்படியே புட்டு வைக்கிறீங்களே மேடம். உங்களுக்கு எதுக்கு மேடம் என்னோட ஹெல்ப்? நீங்க ஒரு ஆள் போதும் மேடம், பத்து குடும்பத்துக்கு குழி பறிக்கலாம்.
ம், thanks. நீ எனக்கு கொடுக்குற காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிற.
என்ன குடும்பத்துக்கு குழி பறிக்கிற கூனிங்கிற பாராட்டா எடுத்துக்கிறா? என்ன ஜென்மமோ.
என்ன என்ன யோசிக்கிற? இதை காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிறேனேன்னு யோசிக்கிறியா?
ஐயோ, என்ன மேடம் நீங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் படிக்கிறீங்க? இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல மேடம்.
சரி சரி, கண்டினியூ பண்ணு.
மேடம், அந்த தோசை மாஸ்டர் பத்தி நான் பொண்ணுகிட்ட பேசி காட்டின விஷயத்தை பத்தி, என் பர்ஃபார்மன்ஸை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லையே மேடம்.
ம், பக்கா, குட் ஜாப். அதுக்கு மட்டும் என்ன மார்க் போட சொன்னா நூத்துக்கு நூறு போடுவேன். பர்ஃபெக்டா நடிச்ச.
மேடம், சின்ன வயசுலேருந்தே நமக்கு நடிக்கணும்னு ரொம்ப ஆசை மேடம். நான் மட்டும் நடிக்க போயிருந்தா கோலிவுட்டு, பாலிவுட்டு, ஹாலிவுட்டுன்னு போய் ஆஸ்கார் அவார்டே வாங்கியிருப்பேன் மேடம். மேடம், இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்க பேசுறதுக்கு மேலே கொஞ்சம் போட்டு கொடுங்க மேடம்.
ம், பாப்போம். சரி, கேட்க மறந்துட்டேனே, அந்த சின்ன தம்பிய வீட்டை விட்டு துரத்துன்னு சொன்னப்போ அந்த ponni அவளோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
<laughs> அந்த ponni அவனுக்கு கடை வச்சு கொடுக்கணும்னு என்கிட்ட கேட்டா நான் ஓகே சொல்ல நினைச்சு வந்தா. நான் உல்டாவா மாறி கண்ணா பின்னான்னு திட்டின உடனே அவ கன்ஃபியூஸ் ஆயிட்டா. ஐயோ மேடம், இதெல்லாம் வார்த்தையில சொன்னா புரியாது மேடம், நீங்க நேர்ல பார்த்துருக்கணும்.
நீ சொல்றதெல்லாம் பார்த்தா கூடிய சீக்கிரமே அந்த பொன்னிக்கு பைத்தியம் பிடிச்சிரும், அப்படிதானே?
எங்க மேடம், நீங்க என்னதான் பிரமாதமா ஸ்கிரிப்ட் எழுதி நான் என்னதான் மாசா நடிச்சிருந்தாலும் பிரயோஜனம் இல்லையா மேடம். அந்த தோசை மாஸ்டர் ஐஸ்வர்யாவும் வீட்டை விட்டு வெளியே போனாங்கன்னா வீட்டில் இருக்கவங்கெல்லாம் சென்டிமெண்டா பேசி அவங்கள அங்கேயே இருக்க வச்சிடறாங்களே.
ம், வச்சுக்கிட்டா இந்த மாயா விட்டுருவாளா? ஆ, அடுத்த பிரச்சனை நிறைய இருக்கே.
ஒரு பெரிய டிராமாவோட ஓப்பனிங் சீன் தான் இப்போ முடிஞ்சிருக்கு. ஹேய், மெயின் மேட்ரு இனிமே தான் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆ ம்
Okay
done madam. ஆ ஆ.
Ponni,
ஆ சொல்லுங்க அண்ணி.
நீ ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கன்னு என்னால சுலபமா புரிஞ்சுக்க முடியுது.
என்ன செய்யறது அண்ணி, என்னதான் தைரியசாலியா இருந்தாலும் நம்மளையும் அடிச்சு டயர்டாக்குற அளவுக்கு சில சமயம் ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு.
அது என்னமோ உண்மைதான் ponni. பல சமயங்கள்ல நம்ம குடும்பத்தோட கோயிலுக்கு போறதே நம்மள ஒட்டி இருக்கிற பிரச்சனைகளை தட்டி போட்டு வர்றதுக்காக தான்.
ம் ஆமா அண்ணி. ஆனா ரெண்டு மூணு தடவையா இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனையோட ரெண்டு மூணு பிரச்சனை ஒட்டிக்கிட்டு வந்துருதே.
ம் ஆமாம் ponni. கோயிலுக்கு போனதுல ராஜாராம்க்கு அடிபட்டது ஒரு கஷ்டம்னா, அதுக்கப்புறமா அவன் நடந்துக்கிற விதம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உண்மைதான். இன்னும் தெளிவா சொல்லப்போனா அவரு மொத்தமா மாறிட்டாரு. தேடி போய் பேசினாலும் அளந்து பேசுறாரு. சரி பரவாயில்ல எல்லாம் சரியாயிடும்னு நினைச்சா அடுத்த நிமிஷமே பிரச்சனை பெருசாகிற அளவுக்கு நிறைய பேசிடுறாரு.
ஆமா ponni, ஐஸ்வர்யா சின்னத்தம்பி விஷயத்துல சொந்த அப்பா மாதிரியே அவன் நடந்துக்கல. அவங்க ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாங்க. ஒரு நிமிஷம் நான் பார்க்காம இருந்திருந்தாலும் அவங்க எங்க போயிருப்பாங்கன்னே தெரிஞ்சிருக்காது.
அதனாலதான் நானும் இப்ப ரொம்ப குழப்பமா இருக்கேன். அவ்ளோ அன்பா அரவணைப்பா வாழ்த்து சொல்லி அவங்கள மனசார ஏத்துக்கிட்ட மனுஷன் இப்ப திடீர்னு இவ்ளோ சீக்கிரம் மாறி பேசுவாருன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
அன்னைக்கே நான் சொன்னதுதான் ponni, தலையில அடிபட்டதுல ஒண்ணு மூளையில பாதிப்பு ஏற்பட்டிருக்கணும், இல்லைன்னா பழசெல்லாம் கொஞ்சம் மறந்து போயிருக்கணும்.
என்ன நீ சொல்றீங்க?
ஆமா ponni, நான் உண்மையதான் சொல்றேன். நான் பேசுறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் சில உண்மைகளை நம்ம ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
அது ஆபீஸ் போறத பத்தி கூட இத்தனை நாளா பேசாம இருந்தாரு. ஆனா இன்னைக்கு திடீர்னு ஆபீஸ்க்கு போறேன்னு கிளம்பிட்டாரு.
அதான் நான் சொல்றேன்ல, ராஜாராம் நிறைய மாறிட்டான். அதை மாத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்கணும்.
ம் என்ன பண்ணலாம் நீ?
எனக்கு சொல்றதுக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு, ஆனாலும் நான் சொல்லிடுறேன் ponni.
ம்
இந்த மாதிரிலாம் ஒரு மனுஷனுக்கு திடீர்னு புத்தி மாற்றம் வருதுன்னா அவங்கள காத்து கருப்பு ஏதாவது அண்டி இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன நீ என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஆமா, எல்லா கோணத்திலையும் நம்ம யோசிக்கணும்ல.
கோயில்ல நம்ம கூட இருந்தவன் திடீர்னு எதுக்கு எங்கேயோ போய் படுத்து கிடக்கணும்?
அண்ணி, அது கோயில் தானே? அதுவும் நம்ம குலதெய்வ கோயில், அங்க போய் எப்படி காத்து கருப்பெல்லாம்?
இந்த மாதிரி ஏதாவது திருப்பி திருப்பி கேள்வி கேட்காம ஏதாவது ஒரு கோயில்ல போய் பூசாரிய பார்த்து வேப்பல அடிச்சு பூஜை பண்றதுக்கான வழிய பாரு. கண்டிப்பா ராஜாராம்க்கு சரியாயிடும்.
இல்ல, நீங்க ஆறுதல் சொல்லுவீங்கன்னு பார்த்தா ஆகாத விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சரி பாப்போம், தொடர்ந்து இதே மாதிரி ஏதாவது பண்ணாருன்னா நான் சைக்காட்டிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போறேன். அவங்க என்னன்னு பார்த்து பக்காவா சொல்லிடுவாங்க.
எங்க பாஸ் தான் கண்டிப்பா வின் ஆவாரு.
மாப்ள, என்ன பாஸ்ன்னு கூப்பிடாதீங்கன்னு எத்தனை வாட்டி சொல்றது?
இப்ப அதுவா முக்கியம்? கேம் விளையாடுங்க பாஸ்.
நீ யாரா?
சந்துரானே, இப்ப நீ பிளாக் அடிக்க ட்ரை பண்ணு, நீ தான் வின் பண்ணணும். இப்ப பாரு.
இப்ப பாரு
இப்ப பாரு.
ஆ, இப்ப எப்படி நீ அவுட், உன் பாஸ் அவுட்.
எப்படி பாத்தியா?
பாத்தியா?
மாமா.